உயிர்த்த ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவில் எனக்கு மிகவும் பிரியமான சகோதர சகோதரிகளே, வாரம் 7, நாள் செவ்வாய். முதல் வாசகம் இரண்டு கருத்துக்களை நம்முள் சிந்திக்க வைக்கிறது. ஒன்று, துன்பம் வழி ஞானம். இரண்டு, ஆண்டவருக்கு அஞ்சி நடத்தல் ஞானம். உண்மை ஞானம் என்பது இறைவனுக்கு அஞ்சி நடப்பதாகும். வாழ்வில் வரும் துன்பத் துயரங்களை ஏற்று மகிழ்வுடன் ஆண்டவருக்கு பணிபுரிவதிலே தான் இவ்வுண்மை ஞானம் வெளிப்படுகிறது என்பதை இன்றைய வாசகம் விளக்குகிறது. ஒன்று, துன்பம் வழி ஞானம். பல வகையான சோதனைகளுக்கு உள்ளாகும் போது நீங்கள் மகிழ்ச்சியாய் இருக்க வேண்டும் என்பதை கருத்தில் கொண்டிருங்கள். யாக்கோபு 1:2. துன்ப வேளையில் பதற்றத்துடன் செயலாற்றாதே. சீராக் ஞானம் 2:2. பொன்னும் வெள்ளியும் நெருப்பினாலே தான் சுத்தமாகின்றன. 2:5. அதுபோன்றே நமது துன்பங்கள் தான் நம்மை புடமிட்டு தூய்மைப்படுத்துகின்றன. ஆண்டவரின் ஊழியன் இகழப்பட்டார், மனிதரால் புறக்கணிக்கப்பட்டார், வேதனையுற்ற மனிதராய் இருந்தார். அவர் ஒடுக்கப்பட்டார், சிறுமைப்படுத்தப்பட்டார். ஆயினும் அவர் தம் வாயை திறக்கவில்லை. ஏசாயா 53:1-12. துன்பத்தால் மன உறுதியும், மன உறுதியால் தகைமையும், தகைமையால் எதிர்நோக்கும் விளையும் என அறிந்திருக்கிறோம். ரோமையர் 5:3. தாம் பட்ட வேதனையால் ஆண்டவரின் ஊழியன் பலரை நேர்மையாளராக்குவார். ஏசாயா 53:11 என்பதை உணர்வோமா? துன்பம் வழித்தான் இன்பம் என்பதை ஏற்று இழிவு வரும்போது பொறுமையாய் இருப்போமா? சீராக் ஞான நூல் 2:4. துன்பத்தில் வாழ்ந்து துயரத்தில் சிலுவையில் இறந்த இயேசு என்றும் நம் கண்முன் இருப்பாராக. 2. ஆண்டவருக்கு அஞ்சி நடத்தல் ஞானம். ஆண்டவருக்கு அஞ்சுதல் என்பது இவ்வாசகத்தில் 5 முறை வருகிறது. அஞ்சுதல் என்பதற்கு இங்கு ஓர் அடிமை அல்லது குற்றம் செய்தவனின் பயத்தையோ திகிலையோ அச்சத்தையோ குறிக்காது. மாறாக என் கற்பாறையும் மீட்பரும் அவரே, எனவே நான் சிறிதும் அசைவுறேன். திருப்பாடல் 62:2 என்று கூறக்கூடிய ஆழ்ந்த நம்பிக்கை. சீராக்கு ஞானம் 2:6.
என்றும் உள்ளது அவரது அன்பு. திருப்பாடல் 136 என்ற ஒரு மனத்திடன் சீராக்கு ஞானம் 2:7 அவர் ஒருவரே ஆண்டவர், அவரை நம்பினோர் கைவிடப்படார் என்ற ஒரு ஆழ்ந்த நம்பிக்கை பிடிப்பு 2:8 அவருடைய கட்டளைகளும் மதிப்பீடுகளுமே நம்மை வழிநடத்தி செல்லும் வழித்துணை 2:7 என்ற முறையிலே நமது வாழ்வை அமைத்து கொள்தல். அவர் ஒருவரே அன்பர், நண்பர், தாய், தகப்பன் என்ற முறையிலே முழு இதயத்தோடும் முழு உள்ளத்தோடும் முழு மனத்தோடும் ஆண்டவராகிய கடவுளிடம் அன்பு செலுத்து. மத்தேயு 22:37, சீராக்கு ஞானம் 2:10. இவை அனைத்தும் ஆண்டவருக்கு அஞ்சுதல் என்ற சொல்லுக்கு பொருளாகும். இம்முறையிலே ஆண்டவருக்கு அஞ்சி நடப்போமா? ஆண்டவருக்கு அஞ்சி அவரது மதிப்பீடுகளை பின்பற்றி அன்பு வாழ்வு வாழ கற்றுக்கொள்வோம். தஞ்சமென வருவோரை அஞ்சல் என காத்திடும் இறைவன் நம்முடைய அடிச்சுவடுகளை நல்வழியில் நடத்தி செல்வார். வையத்தில் வாழ்வாங்கு வாழ்பவன் வானோரையும் தெய்வத்துள் வைக்கப்படும் என்னும் குறள் 50. ஆண்டவருக்கு அஞ்சுதல் என்பது வையத்தில் நாம் வாழ வேண்டிய முறையில் வாழ்தல் என்பதை சுட்டி நிற்பதாக கொள்ளலாம். மனுவை படைத்தான் தன்னை வணங்க. நற்செய்தியாளர் மார்க்கு இறை இயல் 9 இறை வாக்கியங்கள் 9 முதல் 37 முடிய இரு கருத்துக்களை எடுத்து எம்பி நம்மை தியானிக்க அழைக்கிறது. ஒன்று, பாடுகள் பற்றிய இரண்டாம் அறிவிப்பு. இரண்டு, குழந்தை மனம். தம் மரணத்தின் வழியே நமக்கு வாழ்வளிக்க வந்த திருக்குமரன் இரண்டாம் முறையாக தன் பாடுகள், மரணம், உயிர்ப்பு பற்றி பேசுகிறார். அவமான மரணத்திற்காக அவர் அஞ்சவில்லை, அதை ஆவலோடு எதிர்நோக்குகிறார். ஏனெனில் அதன் வழியாக மக்கள் மீது தன் அளவற்ற அன்பை வெளிப்படுத்துகிறார். மரணம் உயிர்ப்பு வழியாக காலத்தையும் இடத்தையும் வென்று இயேசு நம்முடன் என்றும் வாழ்கிறார். ஒன்று, பாடுகள் பற்றிய இரண்டாம் அறிவிப்பு. முதல் அறிவிப்பில் மூப்பர்கள், தலைமை குருக்கள், மறைநூல் அறிஞர்கள் ஆகியோரால் புறக்கணிக்கப்படுவர் என்ற குறிப்பு உள்ளது. இங்கோ மண்மகன் மனிதர்களிடம் கையளிக்கப்படுவார் என்ற கூடுதலான அறிவிப்பை கேட்கிறோம். யூதாசின் துரோக செயலை இது உள்ளடக்கியுள்ளது. இறைவனின் திட்டத்தில் மனித மீட்புக்காக கடவுளானாலும் அவர் கையளிக்கப்படுவார் என்ற உண்மையும் இங்கு தொனிக்கிறது. நம் குற்றங்களுக்காக சாகுமாறு கடவுள் இயேசுவை ஒப்புவித்தார்.
நம்மை தமக்கு ஏற்புடையவர்களாக்குமாறு அவரை உயிர்த்தெழ செய்தார். ரோமையர் 4:35. ரோமையை ஏகாதிபத்தியத்தை முறியடித்து மீண்டும் இஸ்ராயேலின் அரசை நிலைநிறுத்த வேண்டிய மெசியா பணி செய்ய வந்ததாகவும் பலியாக போவதாகவும் கூறியது சீடர்களுக்கு புரியாத புதிர். எனவே அவர்கள் அவரது மரணம் பற்றி கவலைப்படாது வர இருக்கும் மெசியா ஆட்சியில் தாம் வகிக்க இருக்கும் பதவி பற்றி வாதாடி கொண்டிருந்தனர். அறிவில், ஆற்றலில், செல்வத்தில், செல்வாக்கில் தங்களில் பெரியவன் யார் என்ற பிரச்சனையில் ஈடுபட்டிருந்தனர். இதற்கு முற்றுப்புள்ளி வைக்கும் வகையில் ஒருவன் முதல்வனாய் இருக்க விரும்பினால் அவன் அனைவரிலும் கடையனாய் இருக்கட்டும், அனைவருக்கும் பணியாளன் ஆகட்டும் என்றார். ஒருவர் மற்றவரை மதித்து முதன்மை அளிப்பது தான் முறை. முதன்மையை தானே பலவந்தமாக பறித்து கொள்ளக்கூடாது. செல்வாக்கை பயன்படுத்தி முதலிடம் பெறுவது தகுதியற்ற முதன்மை. மக்களின் மதிப்பை பெற தகாத வழியில் முயல்வதை விட இறைவனின் மதிப்பீட்டில் உயர நேரான வழியில் உழைப்பதே மேல். இறைவனின் முன்னிலையில் தான் வெறுமை என்பதை உணர்பவனே இறைவனின் மதிப்பீட்டில் உயர்வடைகிறான். பிறர் பணியில் தன்னையே மறந்து மற்றவர் முன்னேற பாடுபடுவது இறைப்பண்பு என்பதை நான் உணர்கின்றேனா? உண்டால் அம்மை இவ்வுலகம் தமக்கு என முயலா நோன்தான் பிறர்க்கு என முயலுனர் உண்மையானே. புறம் 182. 2. குழந்தை மனம். குழந்தை உள்ளம் கபடு அற்றது. உயர்ந்தவர் தாழ்ந்தவர் என்ற பாகுபாடு பார்க்காது, பட்டம் பதவி தேடாது. இத்தகைய மனப்பான்மையுடையோர் இறையரசுக்கு உரியவர்கள். சிறு பிள்ளைகளை என்னிடம் வரவிடுங்கள், அவர்களை தடுக்காதீர்கள், ஏனெனில் இறையாட்சி இத்தகையோருக்கே உரியது. லூக்கா 18:15. குழந்தைகளுக்கு பிறர் உதவி தேவை. அப்படியே சமுதாயத்திலுள்ள வறியோர், உடல் ஊனமுற்றோர், ஒதுக்கப்பட்டோர், அகதிகள் ஆகிய அனைவரும் எமது உதவியை எதிர்நோக்கி வாழ்கின்றனர். இவர்களை ஏற்று உபசரிக்கும் பொழுது இயேசுவை ஏற்றுக்கொள்கிறோம். கலாத்தியர் 6:1-2, பிலிப்பியர் 2:3-5. இயேசுவை ஏற்கும் பொழுது அவரை அனுப்பிய தந்தையை ஏற்றுக்கொள்கிறோம். கண்ணுக்கு புலப்படாத நம் பரம தந்தையை கண்ணுக்கினிய குழந்தையில் கண்டு மகிழ வேண்டும். மனிதம் பிறவியில் தெய்வத்தை காண நம்பிக்கை தேவை. முதல்வனாக இருக்க விரும்புகிறவன் பணியாளனாக இருக்கட்டும் என்பதை மனத்திலிருத்தி இதற்காக வரமழை வேண்டுவோம். ஆண்டவர் இயேசு நமக்கு நிறைவாக அருள் வளம் பொழிவாராக. ஆமென்.